The Special Jury Award. Mr. Mohan Raja, our jury chairman, will be announcing the award.
ஒரு அரசாங்கம், சிஸ்டம், போலீஸ் துறை, சாமானியன், போராளி எல்லாரோடைய ரெண்டு பக்கத்தையுமே ரொம்ப நியாயமான முறையில் காமிச்சு ஒரு கடுமையான உழைப்பை போட்ட மொத்த டீம், அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக அதோடைய டைரக்டர் அவரை கௌரவிக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஹோல் ஜூரி ஒரு மனதாக ஆசைப்பட்டோம். Viduthalai special jury award goes to Viduthalai. Vetrimaaran sir for Viduthalai.
ஒரே விஷுவல் ஓகே ஃபோட்டோகிராஃபர்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி வருது வருது வருது. ஸோ எப்போவுமே வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது where there has to be a balance between ஒரு கண்டென்ட்டும் மெயின் ஸ்ட்ரீம் எக்ஸ்பெக்டேஷன்ஸும் மீட் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் சேலஞ்ச் தான், ட்ரிக்கி. ஏன்னா வந்து சில இடங்களில் வந்து நம்ம கண்டென்ட் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம், சில இடங்களில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் அப்பீல் அந்த ஏரியாவில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம். இந்த ப்ராசஸில் என்ன ஆகும்னா நம்ம we always end up making mediocre films, and mediocrity in terms of the quality, நம்ம என்ன டெலிவர் பண்ணுறோம் அதை அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ரிக்குவயர்மெண்ட்ஸில் we end up making mediocre films. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என் படங்களில் டப்பிங் சிங்க் இருக்காது, நிறைய சிங்க் எல்லாம் மிஸ் ஆகுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த எல்லா படங்களையுமே வந்து நிறைய குறைகளோட நிறைய தவறுகளோடு தான் படங்களை எடுத்து முடிக்கிறோம். இருந்தாலும் எங்கள் whole team, it has always been appreciated and accepted. முதல்ல அக்செப்ட் பண்ணுறீங்க, அப்புறம் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. I think அந்த இன்டென்ட் தான் எங்களுடைய மற்ற குறைகளை மறைக்குதுன்னு நான் நம்புகிறேன். We have an intent to tell stories that might make a difference. We are not saying that it will make a difference. ஒரு இன்டென்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கதையாடலை இந்த சமூகத்துக்குள்ளே நிகழ்த்தணுன்ற ஒரு இன்டென்ட் இருக்குது. அந்த இன்டென்ட்டுக்கு தான் இந்த அங்கீகாரம்னு நான் நினைக்கிறேன். Thanks for the jury இதை அக்னாலேஜ் பண்ணதுக்கு. அண்டு இந்த அடுத்தடுத்து வர்ற முயற்சிகளில் நான் சொன்ன இந்த காம்ப்ரமைசஸ் கொஞ்சம் குறைச்சிக்கணும், அல்லது குறைச்சிக்கிட்டு இன்னும் பெட்டராக டெலிவர் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். And thank you all for all the support. Thank you. Viduthalai மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சப்போர்ட்டும் இந்த மாதிரியான ஒரு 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 சீரியஸ் ஃபெஸ்டிவல் ரெகக்னேஷனும் எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. Thank you. And இந்த இடத்துல அகெயின் இன்டென்ட்டை பற்றி பேசும்போது அயோத்தி பற்றி பேசணும். அதனுடைய இன்டென்ட்டும் வந்து வெரி வெரி ரெலவெண்ட். இன்னைக்கு நாம் பேச வேண்டிய ஒரு இன்டென்ட்டு. அதுக்காக இந்த படத்தை ஆக்சுவலாக இது கொஞ்சம் நான் 2-3 இடங்களில் வந்து இந்த வருஷம் பார்த்த படங்களில் வந்து அயோத்தி மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் அவங்களோட பேசும்போது நான் அதை சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இந்த I take this opportunity to say that this is one of the best films in the past few years. இதனுடைய இன்டென்ட், இந்த இன்டென்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதை சப்போர்ட் பண்ண அந்த the whole team, my congratulations to all of them, my appreciation. Thank you, thank you very much. அது வரும் தான், வருது வருது.
We request Mr. Jagan, the jury member, to announce the award for the second best film.
Second best film Udanpal. Invite to director Karthik Srinivasan, K Velladurai. Actually நம்ம நிறைய ஃபெஸ்டிவல் மூவிஸ் பார்ப்போம். அந்த ஃபெஸ்டிவல் மூவி நம்ம வேர்ல்டு மூவியை பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம படம் எடுக்க முடியும்னு இருப்போம். இந்த பேட்டர்னில் தான் நாங்கள் வந்து அந்த படத்தை செலக்ட் பண்ணோம். ஒரு மினிமம் பட்ஜெட்டில் சில மினிமம் கேரக்டர்ஸை வச்சுக்கிட்டு ஒரு என்கேஜிங்காக ஸ்க்ரீன்லேயே ஒரு டார்க் ஹியூமரில் எப்படி கொண்டு போக முடியும், அதுக்குள்ளே சின்ன சின்ன எமோஷனல்ஸு, சின்ன சின்ன ட்விஸ்டெல்லாம் வச்சுட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஃபைனலாக ஒரு கண்டென்ட்டும் வச்சுட்டு பண்ணியிருந்தாங்க. வந்து நம்ம எப்படி வந்து அப்பா வளர்க்குறோமோ அது மாதிரி நம்ம அப்பா வளர்க்குறது மாதிரி தான் நம்ம பையன் நம்மளை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற கண்டென்ட்டோட பக்காவாக முடிச்சிருந்தாங்க. ஹோல் டீமுக்கு எங்களோட பாராட்டுகள். அந்த பேட்டரில் தான் நாங்கள் எடுத்திருந்தோம். அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸுக்கு இப்படி ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்கரேஜ் பண்ணி இந்த டீமை நாங்கள் சப்போர்ட் பண்ணி ஒரு ஃபைனல் அவுட்புட்லேருந்து டெக்னிக்கலாகவே ஆர்டிஸ்ட்டாக அந்த கேரக்டர்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நம்ம மிடில் கிளாஸில் வீட்டில் ஃபேமிலியில் பார்க்குறது மாதிரி நிலா பண்ண ஒரு கேரக்டர் கூப்பிடுவாங்க, காயத்ரி கூப்பிடுறது, அவர் சார்லி சார் டெத்து இறந்து போன கேரக்டராக பண்ணதுன்னு நிறையா ஒரு பாசிட்டிவான இது இருந்ததுனால இந்த படத்தை நாங்கள் செலக்ட் பண்ணோம். Thanks.
Hi. ஒரே நிமிஷம். ஓகேப்பா, ஃபுல் கவர் ஆகுதா?
Thank you so much for everyone and especially மோகன் ராஜா sir and jury member. இந்த படம் வந்து டைரக்ட் ஓடிடி ரிலீஸ் ஆச்சு லாஸ்ட் டிசம்பர். ஸோ இந்த ஃபெஸ்டிவலில் இது ஸ்க்ரீன் ஆகி இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு. ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருந்துச்சு, இது ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும், இந்த ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸோட பார்க்கணுன்னு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 1 இயர் கழிச்சு அந்த ஆசை நிறைவேறி இருக்கு. And thanks to the entire team and producer. ஏன்னா இது ரொம்ப ஒரு சின்ன ஸ்கேலில் ரொம்ப கச்சிதமாக பண்ண ஒரு படம். அதுக்கு இந்த ரெகக்னேஷன் கிடைச்சதுக்கு again thank you sir, thanking you and for the jury member. Thanks for this recognition. Thank you.
சமீப காலத்தில் ஒரு முதல் இயக்குனர் இவ்வளோ பரந்த சிந்தனையோடு நான் பார்க்கல. அயோத்தி ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணும்போது இது யார் ஏற்றுப்பா, ப்ரொடியூசர்கிட்ட கதை சொன்னால் ஒரு தைரியம் இருக்குமான்னு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். அந்த இன்செக்யூரிட்டி இல்லாமல் முதல் படத்துலேயே பெருசாக சிந்திங்கிற ஒரு எண்ணம் தெரிஞ்சது படம் பார்க்கும்போது. அவ்வளோ ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நிறைய ஃபாரின் ஃபிலிம்ஸ் பார்க்கும்போது இன்டர் கல்ச்சுரல் ஒரு படங்கள் இருக்கும். எந்த நீங்கள் பார்த்த ஃபாரின் ஃபிலிம்ஸ்லையும் நிறைய மல்டி லிங்குவலாக இருக்கும், நிறைய கல்ச்சர்ஸ் மிக்ஸாக இருக்கும். அந்த கல்ச்சர்ஸ் மிக்ஸ் பண்ணதும் ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த படத்தில். So Ayothi the first best film.
One second Lokesh, okay, ஒரே நிமிஷம் சார், இங்கே பாருங்க ப்ளீஸ். ஒரு ஓகே லோகேஷ், ஒரு நிமிஷம் உட்காரு, கீழே உட்காருங்க. விஷுவல்ஸ் தினேஷ், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். 21st Chennai International Film Festival சிறந்த படமாக தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இது எங்களுக்கான வெற்றி மட்டும் இல்லை, இது மக்களுக்கான வெற்றியும் தான். ஏன்னா மக்கள் தான் இந்த படத்தை, மக்களும் மீடியாவும் பத்திரிகைகளும் ஒவ்வொருத்தரும் தான் வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு போனாங்க. நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் இந்த விஷயத்தில் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். vetrimaaran சாருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன், பெரிய நன்றி. நான் vetrimaaran சாரோட வெறியன். ஸோ ஒவ்வொரு பொல்லாதவன்லேருந்து நான் ஒவ்வொரு படமும் பார்க்கும்போது இந்த மனுஷன் என்ன படம் எடுக்கிறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு படமும் viduthalai வரைக்கும் பார்த்துட்டு எல்லா படமும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தான் பார்த்துட்டு நான் மிரண்டிருக்கேன். இப்போ சார் என்னை பற்றி சொல்லும் போது எனக்கு அதை விட சந்தோஷமாக சினிமாவுக்கு வந்து அர்த்தமாக நினைக்கிறேன் நான் இதை. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். வடிவேல் சார், உங்கள் ஃபேனுன்னு நான் சொல்கிறதுல அது ஒன்றும் பெரிய, என்ன சொல்கிறது, கோடிக்கணக்காக எல்லாரும் அதை தான் சொல்லுவாங்க. அதனால் அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. யூகி சேது சார், ராஜா சார், எல்லாத்துக்குமே வந்திருக்க எல்லாத்துக்குமே நன்றி. தொடர்ந்து இதை மாதிரியான நல்ல படங்கள் எடுக்கிறதுக்கு என்னால் என்ன முடியுமோ அந்த முயற்சியை செய்வேன். நன்றி.
Member to announce the award for the best actress.
Best actors Preethi Asrani, film in the Ayothi. Actually இவங்களை ஏன் நாங்கள் செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நாங்கள் கொஞ்சம் தெரிவிச்சுக்கிறோம். ஆக்சுவலி அவங்க நல்லா தமிழ் பேசுவாங்க. இந்த படத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹிந்தி தான் பேசியிருப்பாங்க. ஆமாம், நல்லா பேசுவாங்க. ஆக்சுவலி நம்ம எமோஷனலை வெளிப்படுத்துறதுக்கு மொழி அவசியம் இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த கேரக்டரை விட பெஸ்ட்டாக வந்து நம்ம படங்கள் சொன்னது இல்லை அப்படின்ட்டு நாங்கள் டிசைட் பண்ணோம். அவங்க பேசுகிறதுக்கு நம்ம சப்டைட்டில் போட்டிருப்பாங்க, சிலதில் இல்லாமல் அதுக்கு சப்டைட்டிலே தேவையில்லாமலே நமக்கு வந்து ஈஸியாக கன்வே ஆனிச்சு. சசிகுமார் சார் அந்த படத்துலேயே சொல்லியிருக்கிறது மாதிரி தான் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப ஹெல்ப் கேட்குறாங்க, அது மட்டும் தான் தெரியுது, அது மட்டும் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி அவங்களோட கேரக்டர் வந்து அவ்வளோ அழகாக ஒவ்வொரு சீன்லையும் வந்து எமோஷனை வந்து கனெக்ட் பண்ணிட்டு போனாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மா இறந்து போயிடுவாங்க. அம்மா இறந்ததுக்கப்புறம் அஞ்சு அஸ்ரானி அவங்களோட அம்மா, படத்தில் உள்ள அம்மாவையும் இங்கே சிஸ்டரா ஒரிஜினல் சிஸ்டர் வாங்க மேடைக்கு வாங்க, நீங்களும் வாங்க, இல்லை மேடைக்கு வாங்க. இல்லை ஆக்சுவலாக அந்த கேரக்டர் இறந்து போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸில் போகிறப்ப வந்து அவங்க தம்பி கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். அவர் வந்து ஒரு மங்கிக்குள்ளாவை எடுத்து கையில் வச்சிருக்கிறப்ப அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க, கன்னத்தில் தடை கொடுப்பாங்க. அப்போ அம்மா இல்லாத அது வரைக்கும் அக்காவாக இருந்தவங்க என்ன பண்ணிடுவாங்க, அம்மாவாக அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க அந்த இடத்துல. ஸோ ரொம்ப இதாக இருக்கும் நமக்கு ஃபீலாக அவ்வளோ தான் கனெக்ட் ஆகும். சசிகுமார் சாரை பார்க்குற ஒவ்வொரு க்ளோஸ்அப் ஷாட்லேயும் வந்து அவ்வளோ எமோஷனில் வந்து இது பண்ணியிருப்பாங்க. தனக்காக அவர் வந்து பேசுகிறாருன்னு கையெடுத்து கும்பிட்றப்ப வேற லெவலில் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இல்லை எதுக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க.
Actually thank you, வந்ததுக்கு thank you. Few words பேசணும் நீங்கள். Video okay, photographer sir Lokesh அண்ணா ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening everyone. ஓ, நான் தமிழில் பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கல. எனக்கு ஆக்சுவலி நான் நார்த் இந்தியன் பொண்ணு தான், ஆனால் தமிழ் நல்லாவே தெரியும். எனக்கு தமிழ் பிடிக்கும், தமிழ் மூவிஸ் பண்ணது ரொம்ப பிடிக்கும். And firstly, hello sir, good evening to everyone. வணக்கம். Thank you ICF team, the entire team of ICF, our jury members and the honorable guest for honoring me with this award. இந்த கோல்டன் அவார்டு வாங்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. Actually, I would like to thank to the entire team of Ayothi. ஏன்னா தமிழில் இது ஃபர்ஸ்ட் ஃபில்ம் அண்ட் முதல் படத்துலேயே இவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ரோல் எனக்கு கொடுத்ததுக்கு எங்கள் director Murthy sir and DOP Madhesh சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க என்னால் இது பண்ண முடியும்னு. So thank you sir for believing in me and to the entire cast, Sasikumar sir, Yashpal sir, my sister Anju Asrani, Advait, Pugal sir, everybody, thank you so much. It was the best team that I've worked with. First award ரொம்ப இமோஷனலாக இருக்குது. But I would like to dedicate this award to the person because of whom today I'm here, my sister Anju Asrani. Please, can you join me? நமக்கு லைஃப்பில் நிறைய பேர் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த like that one person who's always supportive. And என்னோட லைஃப்பில் சக்ஸஸ் இருந்தாலும் ஃபெயிலியர் இருந்தாலும் எத்தனை ரிஜெக்ஷன்ஸ் இருந்தாலும் எப்போவுமே என் கூட சப்போர்ட்டிவாக இருந்து என்னோட லைஃப்பில் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் கொண்டு வந்து எங்கள் அக்கா தான். So I'm nothing without her. So thank you is a very small word, but I'm truly grateful to have you. And last but not the least, and ரொம்ப special, the Tamil audience. I love you all. <laughs> Actually, முதல் படத்திலே எப்படி இருக்கும், ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, நார்த் இந்தியன் வேறு, ஸோ தமிழ் தெரியுமா தெரியாதா, எப்படி பண்ணுவாங்க, எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு ரொம்ப நர்வஸ் இருந்தேன்னா, that's obvious. But Ayothi release ஆனதுக்கு அப்புறம் அதுக்காக எனக்கு வந்த பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் என்னால் எப்போவுமே மறக்க முடியாது. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. And my heartfelt thank you to the Tamil audience. எனக்கு இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் அக்செப்ட் பண்ணி இவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. I really hope நான் இன்னும் நிறையா தமிழ் மூவிஸ் பண்ணணும். நீங்களும் இப்படியே சப்போர்ட் பண்ணணும். உங்கள் அன்பு, உங்கள் சப்போர்ட்காக ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. I am really grateful to be here. Thank you so much for this honour. Thank you.
பசுமை நிறைந்த மலைக்காடுகளின் நடுவில் பட்டாம்பூச்சியாய் சுற்றி திரிந்த மேகங்களுக்கிடையே வலம் வந்த நிலா பேத்தியை செம்பியை ஜூரிகளின் சார்பாக பாராட்ட நினைத்ததன் விளைவு இந்த citation. The best special mention certificate to the child artist goes to Nila of the film Sembi.
Now I would request Mr. Kribakaran, the jury member, to announce the award for best editing.
Oh, okay. Hi, thank you for the opportunity, sir. Santhanam sir and Thangaraj sir. So it was a tough decision, obviously, and the award goes to Porthozhil, Sreejith Sarang for seamless works. What we loved about Sreejith's work is that it's never conspicuous and screams for your attention. When it had the scope to do so, and I don't want to bore you by more than this. So congratulations, Sreejith.
Mr. Kirubakaran sir will give the award for Best Cinematographer Award.
So இதை தான் முதல்ல சொல்லியிருக்கணும், அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். இப்போ ஸ்கிரிப்ட் மாறி போச்சு. So this award goes to again Porthozhil. So ஏன்னா வந்து I see it as a bridging the gap between what is perceived as festival films and commercial films. I think we have to recognize more of these kind of talents in commercial films as well. Thank you.
Visual okay? Lokesh.
The best audiographer award goes to Mr. Suren G for the film Maamannan.
Suren award. Lokesh அண்ணா, ஒரு நிமிஷம். சுரேன்.